அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதை வச்சு நம்ம ஒரு பொரி குழம்பு. இந்த பொரி குழம்பு எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். பொரி குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சட்டி காஞ்சோன்னே நம்ம ஒரு துண்டு பட்டையும் ஒரு ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிடுவோம். பொரியட்டு நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு பொரிய ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன், அதையும் அதை கூட சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு வதங்கினோன்னே நம்ம கருவேப்பிலை ஒரு ஆறுக்கு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம மசாலா பொடியில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் போல் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்குருவோம். இது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம், கால் டேபிள் ஸ்பூனோட கம்மியாக. அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி பழம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்குருவோம். இது நல்லா வதங்குறக்காக நம்ம வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறோம். நான் இது அரை ஸ்பூனு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் வச்சுக்கோ, அப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மசாலாலாம் நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம காய்கறி சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு முருங்கைக்காய் வந்து சேர்த்துருக்கேன், முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் அது மாதிரி மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். நம்மளுக்கு வேகட்டும். தண்ணி ஒரு கிளாஸ் போல் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் நம்மளுக்கு நல்லா வேகட்டும். அப்படியே கலக்கி மூடி போட்டு விட்ருவோம். மூடி போட்டு வச்சிடலாம். காய் நம்மளுக்கு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் இதுக்கு தேவையான கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கிடுவோம். நம்ம நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதேமாதிரி ஒரு அரை ஸ்பூனு சோம்பு வச்சுருக்கேன், அதையும் நம்ம மிக்சியில் சேர்த்துக்கிடுவோம். கசகசா ஒரு அரை ஸ்பூன் கசகசா வச்சுருக்கேன், அதையும் நம்ம மிக்சியில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ரெண்டு பீஸ் போல் தேங்காய் இதையும் நம்ம கட் பண்ணி நம்ம அதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே காய் வெந்துடும். நடுவில் ஒரு தடவை கிண்டி விடலாம்.
கீழே மேலே கிண்டி விட்டோம்னா மேலே இருக்க காய் அடியில் போயிட்டு நல்லா வேக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு காய் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சு முடிக்கலாம். நம்ம மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். காய் வெந்தோம் நம்ம பார்க்கலாம். எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்க்கலாம். காய் நம்மளுக்கு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்படி கத்தி வச்சு இப்படி கரண்டி வச்சு இப்படி குத்தி பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சான்னு. கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு. கலர் மாறிச்சுன்னா வெந்துருச்சு அர்த்தம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமே மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த மிச்சம் வச்ச உப்பையும் அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். நம்மளுக்கு கம்ம கம்மன்னு வாசனை நம்மளுக்கு பொரி குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் கூட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கு கூட கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது நம்மளுக்கு அப்படியே ஒரு கொதி விடட்டும். கிண்டி விடுவோம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டதுனால தீயும். குழம்பு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணும்ன்ட்டு நம்ம வச்சுக்கலாம். இன்னும் ஒரு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா நம்மளுக்கு ஒரு கொதி விடட்டும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக கமகமான வாசனை ரெடி ஆச்சு. கொஞ்சம் இன்னும் கொத்தமல்லி தழை இலையை போட்டு நம்ம கலக்கி விட்டுறலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவோட வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க.